உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நடுவருடைய தாத்தாவிற்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும், அவருக்கு பிறந்த நடுவருடைய அப்பாவுக்கு 10 பிள்ளைங்க, குடும்பமே இப்படி தான் இருந்திருக்கு.
இப்போ ஒன்று இதெல்லாம் கேட்டாங்களா என்ன? திருவண்ணாமலையில் தாசில்தார் சென்சஸ் எடுக்கிறது எப்படின்னு கேட்டாரா? லியோனியோட திண்டுக்கல்ல எப்படியா சென்சஸ் எடுத்தாங்கன்னு தாசில்தார் மேடம் கேட்டாங்களா ஒன்றைய? இல்லை டிஆர்ஓ ட்ரெயினி தான் கேட்டாங்களா? திண்டுக்கல்ல லியோனி வீட்டில் எப்படி 50 வருஷத்துக்கு முன்னாடி சென்சஸ் எடுத்தாங்கன்னு. அதெல்லாம் அந்த காலத்தில் எங்கள் அப்பா தாத்தாலாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. விட்டு போவேன், அதை இங்கே வந்து எதுக்கு சொல்கிறேன்? அதில் எங்கள் தாத்தாவுக்கு பாராட்டு.
வெள்ளை
1965 இறந்துட்டார். அவருக்கு இப்போ பாராட்டு விழா நடத்திக்கிட்டு இருக்கார்.
இல்லை, இவங்க சந்தோஷமாக இருந்து நாட்டோட மக்கள் தொகையை 110 ஆக்கிடுவாங்களாம். நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை கிடைக்காம படித்து வேலை கிடைக்காம தெரு தெருவா அலையணுமா? என்னன்னு கேட்டால் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்த நாடே.
இனியவா எங்கள் அப்பா குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மீறினதுனால தான் லியோனி பிறந்தேன். 2 பெருக இன்பமாய் வாழ்க, 2 பெற்றால் இன்பமயம்னு ஊரே எழுதி போட்டிருந்தாங்க. எங்கள் அப்பா அந்த சட்டத்தை மதிச்சிருந்தா 3வது பிள்ளை நான் பிறந்திருப்பேனா? எங்கள் அப்பா சட்டத்தை மீறினதுனால பிறந்தவன் லியோனி. அதனால் அந்த கால வாழ்க்கையை ஒப்பிடாத.
ஆட்சித்தலைவர், துணை ஆட்சித்தலைவர் இங்கே இருக்கார். லியோனி சாரோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு, அவங்க அப்பா அப்போவே சட்டத்தை மீறி இருக்கார். அவங்க அப்பா இப்போ இல்லை. எனவே அவர் அப்பாவுக்கு தர வேண்டிய தண்டனையை அவருடைய மகன் பெற்றுக்கொள்வார் என்று இந்த மாமன்றத்தில் வைத்துக் கொள்கிறேன்.
அதாவது தாசில்தாருங்கிறவர் வெறும் வட்டாட்சியர் மட்டும் இல்லை, அவர் செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டு. அதனால் உண்மையிலே இப்போ என்னை குற்றவாளி கூண்டில் ஏற்றி ஒரு வாரம் எனக்கு தண்டனை கொடுக்கறது கூட அவங்களுக்கு பவர் இருக்குது தாசில்தாருக்கு. நீ வேற ஏன் பாயிண்ட் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்க நீ?
இல்லை, நீங்கள் மட்டும் ஏற போகிறதில்ல, அந்த 3 பேரும் ஏற போகிறாங்க பாருங்கள். அது தணிகவேல், நாங்கள் எலெக்ஷனுக்கு காசு கொடுத்தோம், டப்பா கொடுத்தோம், அதுவே பெரிய கேஸு. இப்போ இந்த ஆள் இல்லாமல் அவங்க மாமனாரையும் சேர்த்து உள்ளே வைக்கணும். எல்லாம் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 4 கேமரா 6 கேமரா ஆகுது, தப்பிக்கவே முடியாது. இப்போ இவங்க மாமனார் பொண்ணு கொடுத்த பாவம் இல்லாமல் ஏதோ பொண்ணு கொடுத்தே தப்பு, இதில் வேற உள்ளத்துக்கு வைக்க போகிற வேலையை தணிகவேல் கிராமத்துக்காரன் பண்ணுற வேலையை பார்த்தீங்களா, நல்ல வேலையை பார்ப்பாங்க. அதில் விஜயகுமார் வந்து மிஸ்டர் இனியவன், நகரத்தில் என்ன இருக்குது? நான் தான் திருப்பி கேட்குறேன், நகரத்தில் தான் ஒன்றும் இல்லையே, நீ உங்கள் ஊர்லேயே இருக்க வேண்டியதானே, எதுக்கு மெட்ராஸ் வந்த? யோக்கியமாக இருந்தா நீ உங்கள் ஊர்லேயே இருக்க வேண்டியதானே, ஊரை விட்டுட்டு
ஊரில் கோமணத்தை கட்டிட்டு வெறும் மேலோட விவசாயம் பார்த்துட்டு இருக்க வேண்டியானா?
உட்கார வேண்டியதானே. நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது. கலப்பையை தூக்கின்னு போக வேண்டியதானே. மெட்ராஸில் எதுக்கு உனக்கு ப்ரொபோசல் வேலை? அதில் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பஞ்சு டைலாக்கு, கொண்டுட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்கன்னு, கூட்டிகிட்டு வாங்க, தூக்கிட்டு போங்க. இவ்வளோ விவேகானம் பேசுறியே, ஏன் உன் பொண்ணை மெடிக்கல் காலேஜ் சேர்த்த?
கேட்போம் இல்லையா? இப்போ உன் பொண்ணு டாக்டர் படிக்கிறாள்ல, இதெல்லாம் பண்ணுவாங்களாம். ஆனால் யோக்கிய மாதிரி மேடையை கிடைச்ச உடனே அப்படியே கம்முன்னு அகப்பு சிப்புன்னு. சார், நான் படிக்கிற காலத்தில் எங்கள் தமிழாசிரியர் சொன்னார், ஆயுத எழுத்து நடத்துறார், இன்றைக்கி ஞாபகம் இருக்குது. ஆயுத எழுத்து என்பது உயிரையும் உயிர்மையையும் இடையில் தாங்கி வரும் ஆயுதம். இதான் அவர் நடத்துனது. உதாரணத்துக்கு எஃகு ஏ உயிரெழுத்து, கு உயிர்மை எழுத்து நடுவில் வரும்னு. இந்த சிட்டியில் இருக்கிறவனுக்கு ரொம்ப அறிவு அதிகம் தெரியுங்களா? எனக்கு மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்தது, இந்த அக்கை நடுவில் தான் போடுவான்களா, முன்னாடி போட மாட்டான்களா? பக்கத்தில் என் கூட படித்த அருள்முருகன் ஒரு பையன், அவன்கிட்ட கேட்டேன், டேய் இந்த அக்கை முன்னாடி போடுவாங்களா? அவர் பெரிய ப்ரொஃபஸர் அவர். அந்த நாய் என்னுடைய தமிழில் கம்மி. உடனே அவர் சொல்றார், உயிரையும் உயிர்மையும் அதெல்லாம் வேணாம், முன்னாடி போடுவாங்களா போட மாட்டாங்களா எனக்கு தெரியாது, நீயே கேட்டுக்கடானார். எங்கள் தமிழ் ஆசிரியர் புலவர் ஜெகதீசன் கேட்டேன், ஐயா இந்த அக்கை முன்னாடி போடுவீங்களா போட மாட்டீங்களா? அவர் தொல்காப்பியர் என்ன சொல்கிறார், தொல்காப்பியர்லாம் சொல்கிறதெல்லாம் நிறுத்துங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்படி இல்லைடா உயிர் அதெல்லாம் வேணாம் சார், முன்னாடி போடுவீங்களா போட மாட்டீங்களான்னு. போட முடியாதுன்னு உடனே நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். அப்போ வந்து சென்னை தொலைக்காட்சி மட்டும் தான் இருந்தது. அதில் இந்த செய்தி வாசிப்பாளர் ஒரு அம்மா பேர் இருந்தாங்க, அந்த அம்மா பேர் பாத்திமா பாபு. அந்த அம்மா பேரை போட மட்டும் அக்கு பாத்திமா பாபுன்னு போட்டானுங்க. கேட்டேன், இந்த பாத்திமா பாபுக்கு அக்கா முன்னாடி போடுறீங்களா, உங்கள் தொல்காப்பியர் என்ன பண்ணியிருந்தாருன்னு கேட்டேன். சார் நீங்கள் நம்ம இவ்வளோ இது பண்ணுறோம்ல, அந்த அந்த தமிழாசிரியர் சொன்னார், அந்த அம்மா பேர் பாத்திமா பாபே கிடையாது, அந்த அம்மா பேர் ஃபாத்திமா பாபு, ஃபா என்ற ஆங்கில எழுத்துக்கு அக்கு போடலாம்னு அன்னைக்கு சொல்லி கொடுத்தார். சிட்டியில் இருக்கிறவன் யோசிப்பான் சார். எங்கள் ஸ்கூலில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாடகம் போடுவாங்க. வெள்ளிக்கிழமை ஒரு கிளாஸ் நாடகம் போடணும். அதில் ஒரு நாடகம் நான் தயாரித்த நாடகம். இயேசுநாதருடைய 12 சீடரில் இருக்க ஒரு சீடர் தோமையார். அவர் வந்து சென்னையில் சின்னமலையில் வந்து செத்து போனார். அவர் எப்படி செத்தார்னா, அவர் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவார், பின்னாடி இருந்து ஒருத்தர் ஈட்டியில் குத்தி அவர் செத்து போனார். தான் வரலாறு. அவர் நாடகத்தை நான் ப்ளே பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் அவர் செத்த போது எனக்கு ஒன்றும் வருத்தமே வரல. என்ன இந்த இவ்வளோ பெரிய மனுஷன் சாவறான் ஒன்றுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரிலாம் உட்காந்து வடிவேல் சொல்லுவானே, கழிவறையில் உட்கார்ந்து கொண்டு கன நேரம் யோசிக்கின்ற பொழுது உதித்தது சிந்தனைன்ற மாதிரி வீட்டில் உட்காந்து யோசிச்சிட்டேன். சூப்பர் ஐடியா, வயிற்றில் பலூனை கட்டுருவோம், உள்ளே ரெட்டிங்கை போட்டுருவோம். நம்ம ஸ்கூல் ஃபாதர்கிட்ட தானே அங்கேயும் வாங்கியிருக்கோம் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு. இவன் பின்னாடி குத்தும் போது ஏசுவேன்னு சொல்லிட்டு பலூனை பிடிச்சி அமுக்கி உடச்சிட்டான்னா ரத்தம் வந்துடும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கிட்ட படித்த பையன் பாலமுருகன், அவன் தான் அந்த தோமையாராக வேஷம் போட்டான். நான் ஸ்க்ரீன் பின்னாடி நின்றுக்கிறேன். இந்த ஈட்டி எரியறதில் ஒரு ஈட்டி வச்சுருப்பானுங்கல்ல, அதை எடுத்துன்னு வந்து அவர் ஜெபம் பண்ணுகிறார், முட்டி போட்டு இயேசுவே அப்படின்னுக்கிறார். பின்னாடி குத்துன உடனே இவன் பலூனை பிடிச்சி இயேசுவே நமக்கு நான் பாருங்க, பலூன் இந்த பக்கம் வந்துச்சு, இயேசுவே இயேசுவே பலூன் ஓடிட்டே இருக்குது. நான் ஸ்க்ரீன் பின்னாடி பதறேன், டேய் ஊந்து செத்து தொலையண்டா அப்படின்னு பாருங்க. அவன் வாங்கின காசை விட அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சான். விழுந்தான் பாருங்க. விழுந்த உடனே பலூன் வெடிச்சிச்சு. வெடித்த உடனே மல்லாக்க பார்த்து வலிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த குத்துனவனுக்கு என்ன ஆயிடுச்சு, ரத்தம்லாம் வருது, நம்ம தான் இதாயிடுச்சுன்னு அவன் பாத்ரூம் போக, ஸ்கூலில் இருக்கிற பசங்களாம் அலறிச்சு ஓட. எங்கள் ஹெட்மாஸ்டர் ஃபாதர் தாமஸ் வந்து சொன்னார், அவர் பேசுறது இன்றைக்கி ஞாபகம் இருக்குது. அன்புக்கினிய மாணவ செல்வங்களே, நம்முடைய இயேசு அன்பை போதிப்பதற்காக இந்த உலகத்தில் வந்தார். கடந்த 70 ஆண்டுகளாக இந்த பள்ளிக்கூடத்தில் வெள்ளிக்கிழமையானால் நாடகம் போடுவது வழக்கமாக இருந்தது. இன்று முதல் நாடகமே நடக்காது. அது முடிஞ்ச பிறகு கிளாஸுக்கு வந்து உட்கார்றேன். எங்கள் மேக்ஸ் மாஸ்டர் கேட்குறாரு, எவன்டா அந்த வேலையை பார்த்ததுன்னாரு. எல்லா பையிலையும் வந்து யூடியூப் ப்ளூடூத் சார் இவன் தான் சார்ன்ட்டானுங்க. ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டால் நான் சொன்னேன், சார் இல்லை சார், ஒரு பெரிய ஆள் இறந்தான்னா அந்த ஒரிஜினாலிட்டி நல்ல வேலை அந்த ஆளை முதுகில் குத்துனானுங்க. கழுத்தறுத்து போடுறதுனா என்னடா ஆயிருக்கும், ஹெட் மாஸ்டர் தூக்கி உள்ளே வச்சிருப்பானுங்கடா, ஸ்கூலை இழுத்து மூடி இருப்பானுங்கடா. அதாவது கிரியேட்டிவிட்டி இருக்குங்களே, அது இருக்கும். இவர் சொல்கிறாருங்களே, இங்கே வந்து கிராமங்களில் வந்து பஸ்ஸு வருது, இந்த பஸ்ஸெல்லாம் இளையராஜா இருப்பார். ஆமாம் இருப்பார், நான் இல்லைன்னு சொல்லியே. இளையராஜாவை கோடம்பாக்கம் என்ற நகரத்தில் வந்து தான் டியூன் போட முடிஞ்சதை தவிர பண்ணைபுரம் என்ற கிராமத்தில் போட முடியல. நீங்கள் என்ன கிராமத்தில் அப்படியே வாரி வாரி கொடுக்குற மாதிரி சார் பசங்க யோசிக்கிறாங்களே. இன்னைக்கு நான் சமீபத்தில் இந்த பாசமலர் படம் பார்த்தேன். இந்த பாசமலர் படத்தோட கிளைமேக்ஸ் சீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சிவாஜி கணேசன் கடைசி சீனில் ஒரு டைலாக் பேசுவார், கைவி சம்மா கைவி கடைக்கு போகலாம் கைவி மெட்ரோ செத்து போடுவார். அண்ணேன்னு சொல்லிட்டு அதுவும் செத்துரும் அவங்க தங்கச்சியும். நான் அழுதுகிட்டே இருந்தேன். என் பையன் என்னை இது பார்த்தான், பாத்தியாடான்னு, என்னப்பா காமெடி பண்ணிக்கிறானுங்க ரெண்டு பேரும். என்னது டேய் அண்ணன் தங்கச்சி, எங்க நீ சாவர மாதிரி அத்தை சாவுதா பார்க்கலான்றான். அவனுக்கு அத்தை மேலே என்ன காண்டுன்னு தெரில. இல்லை அவர் வந்து அவர் தமிழ் ப்ரொஃபஸரில் ஆணையும் சாப்பிடும் பூனையும் சாப்பிட்டான் மன்னா, எங்களுக்கு தமிழ் புலமை இருக்கிறது, கிராமங்களில் இருக்கிறது, நகரத்தில் இருக்கா. நான் என்ன கேட்குறேன் சார், நீங்கள் வாத்தியார் தானே? எத்தனை வருஷம் வாத்தியார் இருந்தீங்க?
நீ என்ன பெரிய இன்டர்வியூ மாதிரி இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? உங்கள் தாத்தாவுக்கு எத்தனை பிள்ளைய, உங்கள் அப்பாவுக்கு ஏன் இப்படி பிறந்தாங்க, என்ன உங்கள் அப்பா ஏன் இப்படி பெற்றாரு, இதெல்லாமா. 33 வருஷம் வாத்தியாராக இருந்தேன். இப்போ எதுக்கு?
சயின்ஸ் வாத்தியார்.
சயின்ஸ் வாத்தியார்.
ஓஹோ, அப்போ அவர் தான் கரெக்டு. இந்த வட்டம் இருக்குல்ல வட்டம், அது 4 துண்டாக போட்டால் தமிழில் ஒரு துண்டுக்கு என்ன பேர்?
கால் வட்டம்.
கால். 3 கால் சேர்ந்தா
முக்கால்.
முக்கால் ஃபுல்லாகுமா?
நீ என்ன ஏதோ நம்பர் கடையில் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் இங்கே
இல்லை இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், முக்கால் முழுசாகுமான்னு கேட்குறேன்.
ஆகாது.
ஆகாது, கரெக்ட். அதான் வாத்தியார்கிட்ட கரெக்டாக கேட்டுனுங்க. வாத்தியார்னா சும்மாவா? அவர் கரெக்டாக சொல்லுவார். சட்டப்படி முக்கால் வந்து முழுசாகாது. இல்லை ஆகுமான்னு கேட்குறேன், முக்கால் முழுசாகுமா?
ஆகாது.
ஆனால் என் கவிஞன் யோசிச்சான் பாருங்க, முக்காலா முக்கா ஃபுல்லா லேலா ஓ லேலா. அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, 3 கால் முக்கால், முக்காலா முக்கா ஃபுல்லா, 750 ml தான் ஃபுல்லுன்னு கேட்குறான். இது லை, லைன்னு அர்த்தம் போய், ஆனால் அது லா, சட்டப்படி அது ஃபுல்லு.
புரியுதுங்களா? இப்படி மேக்ஸ் மாதிரி படிக்கணும் யார்? விஜயகுமார். என்னவோ பூனையை சாப்பிட்டது ஆணையை சாப்பிட்டது. நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரே பாட்டில் 4 சப்ஜெக்ட் எடுத்து வந்துறீங்களா? பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், பாட்னி. வண்ணத்து ஓவியங்கள் அதிசயம், ஜுவாலஜி. துளை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம், பிசிக்ஸ். நடத்த முடியுமா உன்னால? இன்னும் காலகாலமாக உட்காந்து பூனை நாயின்னு பாடு நடத்திருக்கிறார் சார். சென்னை நீங்கள் இந்த நகரங்களில் வந்து பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் பஞ்சு டைலாக் பேச வந்துறீங்களா? பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் எவனும் பைத்தியம் நினைக்க முடியாது. நான் ஒருத்தர் பைத்தியத்தை கூப்பிட்டு போனேன். அவன் என்கிட்ட இருந்து கூப்பிட்டு போகிற வரைக்கும் அடம் பிடிச்சினே இருந்தான் சார். பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் கேஷுவாலிட்டி போகணுன்னு அவன் போய் டாக்டர் நிற்கிறாங்க. எனக்கு என்ன பயம் வந்துச்சுன்னா நம்மள பைத்தியன்றவானுங்க போலத்தது. நான் வாசலே நின்று அவனை பார்த்துட்டே இருக்கேன். அவன் டாக்டர்கிட்ட பேசினான், சார் சார் என்ன எல்லாரும் பைத்தியன்றாங்க, நான் பைத்தியமா? அந்த டாக்டர் அதுக்கு மேலே நடிக்கிறார். இல்லவே இல்லை தம்பி. யார் உன்னை சொன்னா? அவர் தான் சார் சொல்கிறார். சார் அவனை கூட்டு வரதுக்கு ஒரு மணி நேரம் நான் பட்ட பாடு எனக்கு தெரியும். டாக்டர் பார்த்து அவர் தான் சார் பைத்தியம், நீங்கள் பைத்தியமே கிடையாது, 4 பேருக்கு நல்லபடியாக வெளியே வந்து சொல்லுங்கன்னா முடிஞ்சிச்சு. ஒரு பைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ஒருத்தன் உட்கார்ந்துருந்தான். திடீர்னு கவர்னர் விசிட்டு இந்த பைத்தியர் ஹாஸ்பிட்டலில் எல்லா பைத்தியத்தையும் ட்ரைன் பண்ணிட்டானே. எல்லாரும் எழுந்துக்கணும், வணக்கம், பேர் சொல்லணும். வணக்கம், என்னுடைய பெயர் விஜயகுமார், படுத்துக்கோ. வணக்கம், என்னுடைய பேர் தணிகவேல். கவர்னர் வந்தார் அந்த நாட்டில், நேராக போனார். ஒரு ஒரு பைத்தியத்திட்டே கேட்குறாரு. ஒரு பொண்ணு ஒரு பைத்தியமும் ஏன் பேசுது. ஒருத்தன் மட்டும் கால் மேலே கால் போட்டுன்னு பார்த்துருந்தான். டாக்டர்ல ஏன் தெரியாது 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 கால் மேலே கால் போட்டு, டேய் கவர்னர் வந்திருக்கார். அவர் சொன்னார், இருக்கு இருங்க தம்பி, நான் வணக்கம், நான் தான் அமெரிக்காவோட இந்த மாகாணத்துடைய கவர்னர்னு. நான் கூட தான் அமெரிக்கா அதிபர்னு சொன்னேன், நம்புனானா? 2 ஊசி ஒரு சாக்கு சரியாயிடும், 8வது நம்பர் பெட்டு காலி தான் போய் படுத்துக்கணும். சார் சிட்டிலாம் நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, பயங்கரமான ஆளுங்க. இவர் சொல்கிறாரு கிராமங்கள்ல அப்படியே வெள்ளேத்தி கீழ்ச்சிங்க நீங்கள். சார் மெட்ராஸில் உட்காந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறான் சார், சினிமா தேட்டரில் உட்காந்து புக் பண்ணுறான், எந்த சீட்டில் பக்கத்தில் எவன் உட்காந்துக்கிறான்னு தெரில. ஆனால் உங்களால் உட்கார முடியுமா? இன்ன வரைக்கும் ஜாதி பார்க்குறீங்க. இன்னைக்கு வந்த செய்தி, ஒரு பையன் பொண்ணை காலேஜ் தான் கூப்பிட்டு போய் பாட்டி வீட்டுக்கு போனான். அப்பங்காரன் வந்தான், பையனை வெட்டினான், பொண்ணை வெட்டினான், பெத்த தாயை வெட்டான். அயக்கத்தனம் இல்லையா இது? எங்கே நீங்கள் என்னவோ கிராமங்களில் வாழ்றீங்க, இன்னும் மனுஷங்களாவே மாறலையே. புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி அவர் பேசுகிறாரு. நான் என்ன கேட்குறேன், அவர் ஒரு குளத்துல போய் தண்ணி குடித்தார். நடந்த சம்பவம், அவர் ஒரு குளத்துல வந்து இறங்கி தண்ணி குடிக்கிறார். மாடு குடிக்குது, நாய் குடிக்குது, பன்னி குடிக்குது, மனிதன் குடிக்க கூடாதான்னு சொல்லிட்டு ஒரு குளத்துல இறங்கி தண்ணி குடிச்சாரு. மறுநாள் என்ன செய்தி தெரியுமா? இந்தியாவில் அந்த செய்தியை மறைச்சிட்டானுங்க. மறுநாள் என்ன நடந்தது? அந்த குளத்துல போய் சாணியை கரைச்சிட்டானுங்க.
சரி, இது எந்த காலம்? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறு. 100 வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில் ஒரு குடிக்கிற தொட்டியில் போய் மலத்தை கலக்கிறீங்களே, நான் என்ன கேட்குறேன், கிராமங்களில் மனுஷங்களா இருக்கீங்களா இல்லை மிருகங்களா இருக்கீங்களா? குடிக்கிற தண்ணியில் கலக்கிற இந்த கேவலத்தை எங்கே போய் சொல்லுவீங்க? சென்னையில் பண்ண முடியுமா சார்? பரபரப்பாக தான் சார் போவான். அவனை யாரும் நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது, அவன் பாட்டு ஓடிட்டு தான் இருக்கான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் நான் கூட டக்குன்னு ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவான். இன்னைக்கு அவன் கண்டுபிடிச்சி தான் ஒரு ஆப் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. ரத்தம் வேணுமா, ஒரு ஆப்பில் தட்டு வந்துடுது. இங்கே இரக்கம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்கிறது, சமாதானம் இருக்குது, சந்தோஷம் இருக்கிறது. உங்கள் மனதிலே நிறைய வக்ரங்கள் இருக்கிறது. எனவே கலைந்து விடுங்கள், நகரத்துக்கு நகர்ந்து வாருங்கள், நாங்கள் உங்களை வாழ வைக்கின்றோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆ.